துணைத் தலையங்கம் தேவஸ்தானச் சட்டம். பார்ப்பனர் குட்டு வெளியாய்விட்டது. அதிகார துஷ்பிரயோகம் செய்வது நாமா பார்ப்பனர்களா? டாக்டர் வரதராஜுலு நாயுடுகாரும் ஆ. கே. சண்முகம் செட்டியாரும் தங்கள் வாக்கை நிறைவேற்றுவார்களா? சென்னை இந்து பரிபாலன மசோதாவானது தற்காலம் நமது நாட்டில் அரசியல் விஷயமாகவோ பொது நன்மை தீமை என்கிற விஷயமாகவோ கருதப்படாமல் பார்ப்பனர் பார்ப்பனரல்லாதார் என்கிற விஷயமாய் கருதப்பட்டு வருகிறது என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். அல்லாமலும் அம் மசோதாவைப் பற்றி கண்டபடி தூற்றிவரும் பார்ப்பனர்களும் அவர்களது பத்திரிகைகளும் நாளது வரையில் அதிலுள்ள ஒரு சிறு கெடுதியாவது பொதுஜனங்களுக்கு எடுத்துக் காட்டியவர்கள் அல்ல. சுயராஜ்யம் என்றும் சர்க்காருடன் போராடுவது என்றும் பொய்யும் புழுகும் சொல்லி கேப்மாரித்தனம் செய்து அரசியல் விஷயத்தில் ஆதிக்கம் பெற்று எப்படி தங்களுக்கும் தங்கள் இனத்தாருக்கும் உத்தியோகமும் ஆதிக்கமும் சம்பாதித்துக் கொள்ளுகிறார்களோ அதுபோலவே இந்த மசோதா விஷயத்திலும் வேண்டுமென்றே மனப்பூர்த்தியாய் மதம் போச்சு தெய்வம் போச்சு இந்து மதத்தில் அரசாங்கத்தார் புகுந்து விட்டார்கள், அநியாயமாய் புது வரி போடப் போகிறார்கள், நமது இந்து மத தர்ம சொத்துக்களை சர்க்காரார் எடுத்துக் கொள்ளப் போகிறார்கள், மகமதியருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கொடுக்கப் போகிறார்கள், அவர்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கும் பள்ளிக்கூடத்திற்கும் ரோட்டிற்கும் முனிசிபாலிட்டிக்கும் உபயோகப்படுத்தப் போகிறார்கள் என்றும் இன்னமும் எத்தனையோ விதமாய் அயோக்கியத்தனமானதும் இழிவானதுமான பல போய் வார்த்தைகளைச் சொல்லி பாமரஜனங்களை ஏமாற்றி அம்மசோதாவை ஒழித்து தங்கள் பிழைப்புக்கு வழி தேடிக்கொள்ள பார்க்கிறார்கள். இது விஷயமாய் நாம் ஒரு பந்தயம் கூறுகிறோம். அதாவது இந்து மத சம்பந்தமான இனாம்களை குறித்த 1923ஆம் வருஷத்திய சென்னை பட்டணத்து ஆக்டு என்று சொல்லப்படும் பிரஸ்தாப சட்டத்தில் 9ஆம் அத்தியாயங்களும் அவைகளில் மொத்தம் 81 பிரிவுகளும் செக்ஷன்களும் 3 ஷெடியூல்களும் இருக்கின்றன. இவைகளில் எந்த பிரிவின்படி நமது மதங்களிலோ தர்மங்களிலோ கோயில்களிலோ வரும்படிகளிலோ தர்ம சொத்துக்களிலோ இதுவரையில் இல்லாத மாதிரி சர்க்கார் பிரவேசிக்கிறார்கள் என்றாவது, வேறு மதத்தினர்களின் உபயோகத்திற்கு நமது தர்ம சொத்தை செலவழிக்கிறார்கள் என்றாவது, முனிசிபாலிட்டிக்கோ அல்லது சர்க்காருக்கோ இந்த வரும்படியை கொடுக்கலாம் என்றாவது, அல்லது எந்த பிரிவின்படி பொது வரி ஜனங்களுக்கு போட இடமிருக்கிறது என்றாவது, மற்றும் இந்து மதத்திற்கோ சமூகத்திற்கோ கோயில் குளம் தெய்வம் முதலியவைகளுக்கோ ஆபத்து வரக்கூடியதாய் இருக்கிறது என்றாவது எவரேனும் காட்டுவார்களேயானால் இந்த பார்ப்பனர்களை நாம் நமது தலைவர்கள் என்றும் இந்த மசோதாவை ஒழிப்பதற்கு நாமும் சேர்ந்து பாடுபட தயாராயிருக்கிறோம் என்றும் உறுதி கூறுகிறோம். இல்லாதவரை இந்த பார்ப்பனர்கள் இனிமேல் நமக்காவது நமது நாட்டுக்காவது தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளும் அல்பத்தனத்தை விட்டுவிடுகிறார்களா என்று கேட்கிறோம்.
தவிரவும் ராஜ்ய விஷயத்தில் தேவஸ்தான மசோதாவை பற்றியும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவ விஷயத்தை பற்றியும் பேசக்கூடாது என்று இதுவரை சொல்லி வந்துவிட்டு, சந்தர்ப்பம் வந்தவுடன் தேவஸ்தான விஷயத்தை ராஜ்ய திட்டத்தில் சேர்த்து கொண்டு சுயராஜ்ய கட்சியாருக்கு சட்டசபைக்கு போய் தேவஸ்தான மசோதாவை எதிர்க்க வேண்டும் என்று ஸ்ரீமான் ரெங்கசாமி ஐயங்கார் சுற்று உத்தரவு அனுப்ப காரணம் என்ன? சுயராஜ்ய கட்சி என்றால் பார்ப்பனர் கட்சி பார்ப்பனர் கட்சி என்று இதுவரை சாற்றி வந்தோம். இதை சில நண்பர்கள் விரும்பவில்லை என்பதாக காட்டி வந்தார்கள். இப்போது சுயராஜ்ய கட்சி பார்ப்பனர் கட்சி கூட அல்ல, ஆனால் சுயராஜ்ய கட்சி பார்ப்பனரின் குலாம் கட்சி என்றே சொல்லுவோம். தேவஸ்தான மசோதா வரப்போகும் சென்னை சட்டசபை கூட்டத்திற்கு வரப்போவதாய் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பிருந்தே சுயராஜ்ய கட்சிக்கு நன்றாய் தெரியும். அப்படி இருக்க அதை எதிர்ப்பதற்காக சட்டசபைக்கு சுயராஜ்ய கட்சியார் போவதா இல்லையா என்பதாக ஸ்பெஷல் கமிட்டியே கேட்க காங்கிரஸ் காரியதரிசியாகிய ஸ்ரீமான் ஏ. ரெங்கசாமி ஐயங்காருக்கு போதுமான சாவகாசம் இருந்தது, இன்னமும் இருக்கிறது. இப்படி இருக்க தங்கள் கட்சியைச் சேர்ந்த இரண்டொரு அடிமைகளிடமிருந்து கடிதம் வந்ததாக பெயர் வைத்துக் கொண்டு, அதுவும் மடாதிபதிகளிடம் பொறுக்கி தின்பவர்களிடமிருந்து கடிதம் வந்ததாக பெயர் வைத்துக் கொண்டு, அதன் பேரில் காங்கிரஸ் காரியதரிசியாய் இருக்கும் ஒரு பார்ப்பனரான ஸ்ரீமான் ஏ. ரெங்கசாமி ஐயங்கார் சுயராஜ்ய கட்சி ஆக்டிங் தலைவராயிருக்கும் மற்றொரு பார்ப்பனரான ஸ்ரீமான் எஸ். சீனிவாச ஐயங்காரிடம் யோசனை செய்ததாகவும், தேவஸ்தான மசோதா 69வது பிரிவுப்படி ஜனங்களுக்கு அதிக வரி போட இடந்தருவதாகவும், ஆதலால் சுயராஜ்ய கட்சியார் போய் இதை தடுக்க வேண்டியதென்றும், இது முக்கியமான விஷயமானதால் இதற்காக நியமித்த ஸ்பெஷல் கமிட்டியை அனுமதி கேட்க வேண்டியது கூட அவசியமில்லை என்றும் இவர்கள் தீர்மானித்துவிட்டு தாங்களே உத்தரவு கொடுத்திருப்பதாயும் சுயராஜ்ய கட்சி சட்டசபை மெம்பர்களுக்கு ஒரு சுற்று உத்தரவு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து காங்கிரஸ் பார்ப்பனர்களுடையது என்றும் பார்ப்பன ராஜ்யத்திற்குத்தான் காங்கிரஸ் உபயோகப்பட்டு வருகிறதென்றும் பார்ப்பனர்கள் தங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை பார்ப்பனரல்லாதாருக்கு விரோதமாய் துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்றும் காங்கிரஸ் பொது காங்கிரஸ் என்று சொல்லி பாமரர்களை ஏமாற்றவே அதில் சில பார்ப்பனரல்லாதார் பெயர்களையும் சேர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்றும் சில பார்ப்பனரல்லாத கனவான்களும் இந்த அக்கிரமங்களை அறிந்தே தங்களுடைய பெயரையும் இந்த பார்ப்பனர்கள் உபயோகப்படுத்திக் கொள்ள சம்மதித்திருக்கிறார்கள் என்றும் எழுதியும் சத்தம் போட்டும் வந்தோம். அது இப்போது வெளிப்படையாய் ருஜுவாகிவிட்டதென்றே சொல்லுவோம். பார்ப்பனர்களின் இந்த புரட்டுகளை எதிர்பார்த்தே சென்னையில் ஸ்ரீமான்கள் டாக்டர் வரதராஜுலு நாயுடு அவர்களையும் கே. சண்முகம் செட்டியார் அவர்களையும் நாம் சந்தித்த காலத்தில் தேவஸ்தான மசோதாவை பற்றி நமது பார்ப்பனர்கள் இதே மாதிரி செய்வார்களே, அப்போது தாங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டோம்.
அது சமயம் டாக்டர் நாயுடுகார் அவர்கள் சொன்னதாவது, எந்தெந்த விஷயங்களில் சுயராஜ்ய கட்சியார் சட்டசபைக்கு போகலாம் என்கிற விஷயத்தை நிர்ணயிக்கவும், சுயராஜ்ய கட்சிக்கு சட்டசபைக்கு போக அனுமதி கொடுக்கவும் ஏற்பட்ட தனி கமிட்டியில் தானும் ஒரு அங்கத்தினர் ஆனதால் தான் இதற்கு உத்தரவு கொடுக்க மாட்டேன் என்றும், அப்படி மீறி அவர்கள் போனால் அந்த கமிட்டியிலிருந்து தான் விலகுவதோடு மட்டும் நில்லாமல் அதற்கு மேல் என்ன செய்வது என்பது தனக்கு தெரியும் என்றும் சொன்னார். ஸ்ரீமான் ஆ. கே. சண்முகம் செட்டியார் அவர்கள் சொன்னதாவது, தேவஸ்தான மசோதா விஷயம் சுயராஜ்ய கட்சி திட்டத்தில் ஒன்றாக இப்பார்ப்பனர்கள் கருதி ஏதாவது செய்வார்களேயானால் தான் சுயராஜ்ய கட்சியில் இருந்து விலகி விடுவதாய்ச் சொன்னார். இவ்விரண்டு கனவான்களும் தங்கள் வாக்கை நிறைவேற்ற வேண்டிய காலம் வந்துவிட்டது. என்ன செய்யப் போகிறார்கள் என்பதை தமிழ் மக்கள் ஆவலாய் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் தப்பாகாது. குடிஅரசு துணைத் தலையங்கம் 15 ஆகஸ்ட் 1926.